ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச ஒரு டாபிக் எதை பற்றி பேச போகிறேன்னு நினச்சிருக்கேன். ஈரான் இஸ்ரேலுக்கு நடுவில் போர் வந்து சூழ்நிலை அபாயம் வந்துருச்சு. ஈரானுக்கு வந்து இருக்கக்கூடிய முக்கியமான இராணுவ தளபதி 6 விஞ்ஞானிகளை வந்து இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய ஒரு இதை அட்டாக் பண்ணி கம்மி பண்ணியிருக்காங்க. ஸ்கை ரைஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு அட்டாக் ஒரு ஆப்ரேஷன் சொல்கிறாங்க அது பேர். ஸோ அது பண்ணி வந்து அவங்கள ஈரானை வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. இது வந்து போர் நடவடிக்கைன்றாங்க, போருன்னு சொல்லலை. அதாவது தன்னை காப்பாற்றி கொள்ள இஸ்ரேல் வந்து ஈரானை வந்து சில இது பண்ணுறாங்க, போர் நடவடிக்கைன்னு சொல்லிட்டு காசால பண்ணுற மாதிரி சுட்டு கொன்று அழிக்க ஏற்பாடு நடந்துட்டுருக்கு. இதனால் வந்து ஆசிய கண்டத்தில் மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இஸ்ரேலுக்கும் நம்ம ஈரானுக்கும் சண்டை வந்தால் என்னென்ன நடக்குன்றது நமக்கே தெரியும். எண்ணெய் வளங்கள்லேருந்து ஏகப்பட்ட இது இருக்குது. சும் கால்வாய் வந்து அடைக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பிரச்சனையால் ஈரானும் தனக்கு தக்க பதிலடியாக 100 ட்ரெயினை வந்து இஸ்ரேலை வந்து அடிச்சிருக்காங்க. ஸோ இதை வந்து தாக்குதலை எப்படி எதிர்கொள்ள போகுதுன்னு தெரியல. இஸ்ரேலுடைய இராணுவ பலத்தை உலகத்துக்கே தெரியும். 1980களில் காலகட்டங்களில் 60 60 பலத்தினால தான் 3 நாடுகளும் ஒன்றா அட்டாக் பண்ணி இந்த மூணுமே ஒன்று ஜெயித்த இஸ்ரேல் இந்த வாட்டியும் ஜெயிக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம்னு சொல்கிறாங்க எல்லா வல்லுநர்கள். ஸோ ஈரான் எப்படி சமாளிக்கிறது இஸ்ரேலான்னு நமக்கு தெரியல. இஸ்ரேலுடைய அந்த மனித தன்மையற்ற செயல், காசால மக்களை கொன்று குவிக்கிற இந்த பாவத்துக்கு எப்படி மக்கள் வந்து ஆதரவு தராங்கன்னு நமக்கு தெரியல. அந்த அப்பாவி உயிர்கள் வந்து அவங்களை கேள்வி கேட்கலையான்னு தெரியல. இல்லைன்னா அமெரிக்கா தான் அப்படின்னு இஸ்ரேல் முன்னாடி இருக்கான். ஏகப்பட்ட லட்சம் கோடி டாலர் வந்து அவன் இஸ்ரேலுக்கு கொடுத்துட்டு இருக்கான். சின்னோண்டு நாடு, சென்னை அளவு தான் இருக்கும். அந்த நாடு பார்த்தோன்னா இத்தனை அடி அடிக்குது நம்ம பெரிய நாடை. அப்போனா நினச்சி பார்த்தா அவங்களோட உளவுத்துறை மற்றும் இராணுவ பல கட்டமைப்பு எப்படி இருக்குன்றதை வந்து நம்ம பார்த்துக்கணும். ஸோ இந்த நாட்டுடைய இந்த வளர்ச்சி, இந்த மக்கள் இன்னும் ஈரான் மக்கள் என்னென்ன கொடுமைகளை அனுபவிக்க போகிறாங்கன்னு சரியாக தெரியல. இந்த பிரச்சனைக்கு என்னைக்கு தான் தீர்வு வரப்போகுதுன்றதை நம்ம இஸ்ரேலுடைய இந்த யூதர்களான ஒரு இஸ்லாமியர்களும் ஒரு மத கலவரம் தூண்டுற மாதிரி இந்த சண்டை நடந்துட்டு இருக்குன்னு வல்லுநர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கான முடிவுகள் எப்போ வரப்போகுதுன்ற நம்ம பொறுமையாக தான் பார்த்தாங்கன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெறும் Muthu Reports Muthu Prakash. பாய் பாய்.